ஒழிப்பும் சனாதனமும் என்ற தலைப்பில் உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய ஐயா இந்திரஜித் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்கக்கூடிய அனைத்து தோழமை இயக்கங்களுடைய பொறுப்பாளர்களே, திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் ஐயா வீரபாண்டி அவர்களே, இந்த நிகழ்வில் இறுதியில் நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய திராவிட நட்பு கழகத்தின் மாவட்ட பொருளாளர் ஐயா நாகேந்திரன் அவர்களே, அனைவருடைய பெயரையும் அழைக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் கூட எட்டு மணி வரைதான் நிகழ்வு என்று மிக தெளிவாக அவர்கள் அழைப்புதலில் அச்சிட்டிருக்கிறார்கள். அதை கடந்து பேசுங்கள் பரவாயில்லை என்று நிச்சயமாக சொல்லுவாங்க. ஆனால் கேட்பதற்கு ஆள் இல்லாமல் பேசினால் அது சரியாக இருக்காது. எனவே எட்டு மணிக்குள் முடிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தின் பெயரில் அனைவருடைய பெயரையும் அழைக்க முடியாததற்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நேரடியாக தலைப்புக்குள் செல்கிறேன். ஏராளமான செய்திகளை ஜாதி ஒழிப்பும் சனாதனமும் என்ற தலைப்பில் ஐயா இந்திரஜித் அவர்கள் பேசினார்கள். ஒரே ஒரு சின்ன வேண்டுகோளை மட்டும் இந்த கூட்டமைப்புக்கு நான் விடுக்க விளைகிறேன். அது என்னன்னா, நம்ம ஆட்கள் தமிழர்கள் செய்த வரலாற்று பிழைகளில் ஒன்றாக என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் பார்ப்பது, சமஸ்கிருதமயமாக இருக்கக்கூடிய பெயர்களை எல்லாம் ஜாவெல்லாம் சாவா மாத்திட்டு அது நமக்கானதுன்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். நம்முடைய தமிழ் பற்றை நம்ம எங்க காட்டுவோம்னா, ஜனவரியை சனவரின்னு எழுதுறதெல்லாம் காட்டுவோம். அது ஆங்கிலத்தில் ஜனவரினா ஜனவரி தான். அதே போல ஜாதி என்பதை சாவாக மாற்றிவிட்டால் அது நமக்கான சொல்லாக மாறிவிடாது. தமிழர்கள் வாழ்வில் ஜாதியும் இல்லை, தமிழ் மொழியில் ஜாதியும் இல்லை. எனவே ஜாதி ஒழிப்பும் சனாதனமும் என்று போட்டால்தான் ஜாதி நமக்கானது அல்ல என்பது சாமானிய மக்களுக்கு புரியும். எனவே நம்மை போன்றவர்கள் முற்போக்காளர்கள் ஜாவை சாவாக மாற்றி நமக்கானது நம்முடைய மக்களை நாமும் நம்ப வைக்க முயற்சிக்க வேண்டாம், அது ஜாதியாகவே இருக்கட்டும். அந்த வகையில் பத்து சதவீத இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடும் அரசமைப்பு சட்டம் மீறலும். அரசமைப்பு சட்டத்தை பற்றி புரிந்தால்தான் பத்து சதவீத இடஒதுக்கீடு ஏன் வேண்டாம் என்பது நமக்கு புரியும். இது ஒரு அறிவார்ந்த அரங்கம், எல்லோருமே என்னை விட பெரியவர்கள், கருத்தியல் ரீதியாகவும் நிறைய அனுபவப்பட்டவர்களாக இருப்பீங்க. அப்ப உங்கள் முன்னால் இந்த தலைப்பை பற்றி நான் பேசலாமா என்று சிலர் நினைக்க கூடும். ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா, உங்கள் தலைமுறையில் நீங்கள் பேசிய போது நேர்மையான எதிரிகளை சந்தித்திருப்பீர்கள். ஆனால் எங்கள் தலைமுறை யாரை சந்திக்கிறோம்னு சொன்னா, வாயை திறந்தாலே பொய்யை பேசக்கூடிய தமிழர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் அப்படின்னா நாங்களாம் ஆப்பிரிக்காக்காரா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு எங்கள் தலைமுறை ஆழமான பதிலை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, அரசமைப்பு சட்டத்தை பற்றி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பாக அரசமைப்பு சட்டத்தின் மீது சிலர் பெருமையாகவும் சிலர் விமர்சனமாகவும் வைக்கக்கூடிய ஒரு செயல் அது என்னன்னா, பல்வேறு நாடுகளினுடைய அரசமைப்பு சட்டங்களை சேர்த்து எழுதப்பட்டதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கென்று புதுமையானவோ அல்லது புதிதான செய்தியோ இல்லை அப்படின்னு விமர்சனங்களை வைப்பவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பல்வேறு நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் நம்முடையது தனித்துவமாக இருக்கிறது என்று இன்னொரு பக்கம் ஒரு வாதம். இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வாதம் செய்து கொண்டிருக்கிற போது அம்பேத்கர் இதற்கு பதில் சொல்றார். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிநாதமாக எதை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா மூன்று செய்திகளை. இது அம்பேத்கர் சொன்னது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, இந்த மூன்றை தான் நான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரதானமான நோக்கமாக பார்க்கிறேன். இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு என்ன நினைப்பீங்கன்னா, நான் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து இந்த வார்த்தைகளை எடுத்தேன் என்று நினைப்பீர்கள். ஆனால் அதுதான் அல்ல. நான் இந்த மூன்று சொற்களையும் பிரெஞ்சு புரட்சியினுடைய தாக்கத்தால் எடுக்கவில்லை, என் ஆசான் புத்தரிடத்திலிருந்து இது மூன்றையும் எடுத்தேன் என்று அம்பேத்கர் பதிவு செய்கிறார். இதுக்கும் இந்த தலைப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா, இந்தியாவினுடைய வரலாறு என்பது ஜாதிகளால் கட்டமைக்கப்பட்ட வரலாறாக இல்லை. ஜாதிகளால் கட்டமைக்கப்பட்ட வரலாற்றை ஆரியம் இங்க கொண்டு வந்தப்போ அதை எதிர்த்து போர் செய்வதற்கு புத்தர் தேவைப்பட்டார். அந்த புத்தர் எதை போதித்தாரோ அதை நான் சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். இது எதுவுமே நமக்கு முரண்பாடான கருத்து இல்லை. எல்லாரும் அரசியலமைப்பு சட்டத்தை இப்படி பார்த்துட்டு இருக்கப்ப ஒருத்தர் மட்டும் அதை எரிக்கிறேன்றார். விமர்சனங்கள் வைக்கலாம், கேள்வி கேட்கலாம், பாராட்டலாம். சட்ட பிரிவுகளை எரிக்கிறேன்னு ஒருத்தர் சொல்றாரே அப்படின்னா, இன்றைக்கு இங்க அம்பேத்கரிய அமைப்புகளும் இருப்பீங்க. நிறைய பேருக்கு பெரியார் மீது இருக்க விமர்சனமே அதுதான், சட்டத்துல இருக்கக்கூடிய பிரிவுகளை எரிக்கிறேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க என்ன புரளியை கிளப்புனாங்கன்னா, இப்போ சமீபமாக கிளப்பி விட்டுருக்கிறது அம்பேத்கருக்கு பெரியார் எதிரி, அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பெரியார் எதிர்த்தார், எரித்தார் அப்படின்னு திட்டமிட்டு பரப்புறாங்க. ஆனால் அது என்ன உண்மைன்னு தெரிஞ்சோம்னாதான் இந்த பத்து சதவீத இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு வந்த நுழைவு நமக்கு புரியும். பெரியார் என்ன சொல்றாருன்னா, மூன்று காரணங்களுக்காக இந்த சட்ட பிரிவுகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த அரசாங்கத்துக்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறார். அது என்ன மூன்று அப்படின்னீங்கன்னா, முதல் செய்தி, இந்த அரசியலமைப்பு சட்டம் மதத்திற்கு, மத நம்பிக்கைக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. மத நம்பிக்கைக்கு பாதுகாப்புனா நீங்க எல்லாருமே கொஞ்சம் தயவு கூர்ந்து யோசிச்சு பாருங்க. மத நம்பிக்கை என்றால் இந்து மத நம்பிக்கை அவ்வளவு போற்றக்கூடியதா? பிராமணனும் சூத்திரனும் சத்திரியனும் வைசியனும் இருக்கலாம். தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம், நீ எல்லாம் பார்க்கக்கூடாத ஜாதி, நீ எல்லாம் தீண்டக்கூடாத ஜாதி, நீ எல்லாம் பேசக்கூடாத ஜாதி, நீ எல்லாம் படிக்கக்கூடாத ஜாதின்னு சொன்னா இது ஒரு மதம். இந்த மதத்துக்கு நீ பாதுகாப்பு தரேன்னு சொன்னா அது மறைமுகமாக ஜாதியை பாதுகாக்கக்கூடியது. நம்முடைய மதமே ஜாதி பாதுகாக்கப்பட்ட மதம் தானே. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்து மதம் என்ற கட்டமைப்பில் ஜாதியை உருவ உருவிவிட்டால் இந்து மதமே இருக்காது. அப்ப இந்த மதத்திற்கு பாதுகாப்பு என்றால் அது ஜாதிக்கு பாதுகாப்பு அளிக்கும். ஆர்டிகிள் பதினேழு அன்டச்சபிலிட்டி is abolished, தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்னு தான் இருக்கு, ஜாதி ஒழிக்கப்பட்டதுன்னு இல்லை. அப்ப நீங்கள் மத பாதுகாப்பு என்றால் அது ஜாதிக்கும் வர்ணத்திற்கும் பாதுகாப்பு அளிக்கிறது, அதை மாற்றி அமைக்க வேண்டும். ரெண்டாவது, உண்மையாகவே எனக்கு வழக்கறிஞர்னு போட்டிருக்காங்க, வழக்கறிஞர் ஐயா ஆனந்த் ஐயா போன்றவர்கள்லாம் இங்க வந்திருக்காங்க. நாங்க படிச்சு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை புரிந்து கொள்வதற்கு பல வருடங்கள் எடுக்கும். ஏன்னா அவ்வளவு செய்திகள் அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. அஞ்சாவது கூட முழுமையாக படிக்காத பெரியார் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி இப்ப வாசிச்சிருந்தாருன்னு அவர் சொல்றாரு. முன்னூத்தி அறுபத்தி எட்டுன்னு இதுல ஒரு பிரிவு இருக்கு, three sixty eight, article three sixty eight amendment, சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கான பிரிவு. இந்த பிரிவுனால தமிழ்நாடு அதனுடைய மாநில உரிமைகளை இழக்குன்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான். வேளாண் திருத்த சட்டம் வந்துச்சு, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அதை எதிர்த்து போராடி இருப்பீங்க. வேளாண் திருத்த சட்டம் அப்படின்றதுல வேளாண்மை விவசாயம் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்குன்னா மாநில அரசினுடைய கண்ட்ரோல், ஸ்டேட் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய மாநில பட்டியல். மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயத்தை பற்றி யார் முடிவெடுக்கணும்? மாநிலங்கள் தானே முடிவெடுக்கணும். ஆனா ஓவர் நைட்ல மோடியும் மோடியோட அல்லக்கைகளும் ஒன்றிய அரசும் உட்கார்ந்து முடிவெடுத்து வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வராங்கன்னா அதற்கு அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடியது முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது பிரிவு. அந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னா யாருக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்க சட்ட திருத்தத்தை கொண்டு வரலாம். அப்ப பெரியார் நியாயமா என்ன கேள்வி கேட்கிறாரு? தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதிகள் அவ்வளவா இல்ல பார்லிமெண்ட்ல, நாடாளுமன்றத்தில் எங்களுக்கான ரெப்ரசன்டேஷனே இல்லாதப்ப நீ கொண்டு வர சட்டத்தை நாங்க ஏன் ஏத்துக்கணும்னு கேட்கிறார். மூன்றாவது பெரியாருடைய குறிக்கோள் என்னவாக இருக்குன்னா, ஒன்று ஜாதி ஒழிப்பு, மற்றொன்று மாநில உரிமை, மூன்றாவது நான் சொல்லக்கூடிய சட்டப்பிரிவுகளை திருத்தி அமைத்தால் நான் அதற்கு கெடு கொடுக்கிறேன் என்று பெரியார் சொல்றார். பொதுவாகவே வழக்கறிஞர்களுக்கு வேலை என்னன்னா நீதிமன்றத்துல போய் வாய்தா வாங்கிட்டு வர்றதுதான், கெடு வாங்கிட்டு வர்றதுதான். அடுத்த மாசம் வரும், அதுக்கு அடுத்த மாசம் வரும்னு. ஆனால் அரசுக்கே வாய்தா கொடுத்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். நான் டைம் தரேன், நீங்க திருத்தி அமைங்கன்னு சொல்றாரு.
யாரும் திருத்துற மாதிரி தெரியல. பெரியார் உடனே என்ன சொல்றாருன்னா, எதெல்லாம் இந்த பிரிவுகள் எல்லாம் ஜாதியை பாதுகாக்கிறதோ அதை நான் கொளுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கொளுத்துறேன்னு சொல்றப்போ பெரியாருடைய நோக்கம் என்னவாக இருந்தது, அதுதான் முக்கியம். அம்பேத்கர்னு இல்ல, யார் அந்த சட்டத்தை எழுதி இருந்தாலும் அது ஜாதி பாதுகாக்கப்பட்டிருந்தால் பெரியார் எரித்திருப்பார். சரி, இதுக்கும் இந்த பத்து சதவீத இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடுக்கு என்ன சம்பந்தம்னா, அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது அது குழுவில் இருந்த ஐயர், ஐயங்கார் என்ற பார்ப்பனர்கள் நாலு பேர், அம்பேத்கர் ஒருவர், மற்றொருவர் ஒரு இஸ்லாமியர். இந்த ஆறு பேர்ல உலகம் முழுவதும் சுற்றி திரிந்து இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று சொன்ன அந்த குழு யூகே போய் ஆய்வு செஞ்சோம், கனடா போய் ஆய்வு செஞ்சோம், ஜெர்மனி ஜெர்மனி போய் ஆய்வு செய்தோம் என்று சொன்ன குழு சாதுரியமாக பார்ப்பனர்கள் இந்தியாவின் தென்பகுதிக்கு வந்து ஆய்வு செய்யவே இல்லை. ஒருவேளை அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய போது இதை கொஞ்சம் ஆழமா யோசிச்சீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அர்த்தம் புரியும். எல்லா நாடுகளுக்கும் சென்றவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தமிழ்நாட்டுக்கு வந்து அன்றைய மதராஸ் மாகாணத்திற்கு வந்து ஆய்வு செய்திருந்தால் இந்திய வரலாற்றிலேயே கம்யூனல் ஜீவோ என்ற வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கொடுத்த முதல் மாகாணம் சென்னை மாகாணம். அதற்கு வித்திட்ட கட்சி நீதி கட்சி. அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய கம்யூனல் ஜீவோவை அரசியலமைப்பு சட்ட குழு புரிஞ்சிருந்துச்சுன்னா சோசியல் ஜஸ்டிஸ் என்ற வார்த்தையையும் ரிசர்வேஷன் என்ற வார்த்தையையும் இடஒதுக்கீடு என்ற மிக முக்கியமான புள்ளியையும் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் இல்லாமையே இணைத்திருப்பார்கள். ஆனால் விவரமாக அங்கிருந்த பார்ப்பனர்கள் அதை செய்ய விடல. அதையும் மீறிதான் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த social justice, political justice, economical justice என்ற சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி போன்ற சொற்களை அரசியலமைப்பு சட்டத்தில் இணைத்தார். இப்ப இதுல இருந்து நீங்க சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெல்ல தெளிவாக இந்தியா என்ற பார்ப்பனியத்தின் ஒன்றிய கூட்டமைப்பு தமிழ்நாடு என்ற மாநிலத்தை அவர்கள் பக்கம் நெருங்க விடாமல் பார்த்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய ஆரம்ப புள்ளிதான் அரசியலமைப்பு சட்டத்தில் இடஒதுக்கீடு என்ற சொல்லை பயன்படுத்தாமல் இருந்தது. சரி, இதை பயன்படுத்தலைன்னா பரவாயில்ல, அதுக்கடுத்து என்ன விளைவுகள்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு இங்க இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் முதல் அரசியல் சட்ட திருத்தம். ஆனா எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா